வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டாமானே ஆளா உனதருளை பார்ப்பன் அடியேனே. அதன்னா வாளால் அப்போல்லாம் வந்து ஆப்ரேஷன் எல்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் இப்போ மாதிரி ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்கு அழைச்சின்னு போயிட்டு அதெல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. அது என்னென்னாக்கா மற்றவங்களுடைய வாழ்க்கையுடைய விடைய என்னுடைய வாழ்க்கையே நடந்திருக்கின்றது. என்னென்னா அப்போ சைக்கிள் ஓட்டுவோம். சைக்கிளில் வந்து அந்த பெடல் இருக்காது, ஸ்டோரில் காசு கொடுத்து நாங்கள் ஓட்டுவோம் நாங்கள். அப்போ அது வந்து என்னென்னாக்கா அதை ஓட்டி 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 கால் அப்படியே அடி இந்த கால் இருக்குங்களே புஷ்ஷுன்னு வீங்கிடுது அப்படியே. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம ஜிஹெச் கிட்ட தான் போனோம். நான் போன உடனே அந்த கால் நல்லா வீங்கிட்டு இருக்கு, அந்த துதிக்கால், அந்த மனைக்கால் சொல்கிறாங்கல்ல, நல்லா வீங்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அப்படியே போனோம்னாக்கா அவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ பண்ணிவிட்டு உடனே அந்த காயம் அந்த அந்த வீங்கினது இருக்குல்ல, ஒரு கத்தியை போட்டு அப்படியே இது பண்ணிட்டாங்க. துடிச்சிட்டேன் ரொம்ப நான் துடிச்சிட்டு. அப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் பார்த்தோம்னாக்கா அந்த அந்த மருத்துவர் இருக்கார, அவரை பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு கொடூரமானவர் போல் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அதை வந்து அறுத்துட்டு பிறகு அதில் வந்து சொஸ்தப்படுத்துவதற்காக அதில் வந்து மருந்து வைக்கிறாங்க. அது ஆறும்போது அப்படியே அந்த டாக்டரை நாம் வந்து ரொம்ப நினைக்க வேண்டியிருக்கும். அதுதான் நீங்கள் சொல்கிறார், சாதாரணமாக நடந்த விஷயத்தான் சொல்கிறார் அவர், வேறு எதையுமே சொல்லலை. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல், அப்படி சொட்டாலும் கூட மாளாத காதல் நோயாளன் போல், அந்த நோயாளன் போல் மாயத்தால் நீ மீளா துயர்தரினும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய நிறைய நிரந்தரம் கிடையாது. நம்முடைய அந்த சொல்கிறோம் இல்லைங்களா, நம்முடைய அந்த வினை பயனை தீர்த்து கொள்ள வேண்டும். அது நாம் ஓடி ஒழியக்கூடாது நம்மளுக்கு. அப்படி தான் நம்ம நல்லபடியாக போக முடியும். நம்ம எதையுமே வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாறத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மானே ஆளா உணதலை பார்த்தனவே நீ. அதுபோன்று எத்தனை நீங்கள் துயர் கொடுத்தாலும் கோவிந்தா உன்னை நாங்கள் என்றும் மறவேன், இதயத்தில் என்றும் நினைத்து வைத்திருப்போம் என்று நம்முடைய ஆழ்வாராதிகள் நமக்கு உகந்தளிக்கின்றார்கள்.